Hello friends, welcome to Sakthi land promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான புத்தம் புதிய ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோவில் அடுத்து இருளப்பபுரம், அதாவது பார்த்தீங்கன்னா ஹிந்து காலேஜ் பீச் ரோடு ஜங்ஷனுக்கு அடுத்தால இருளப்பபுரம். இந்த இருளப்பபுரத்தில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடு அமைஞ்சிருக்குது. நிறைய நண்பர்கள் நம்மள்ட்ட Hindu college and beach road Irulappapuram சரௌண்டிங்கில் வீடு கேட்டிருந்தீங்க, அதுவும் பட்ஜெட் வீடு. ஸோ நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது ஒரு பட்ஜெட் வீடு தான். ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு பாதை வசதிகளோடு தான் இருக்குது. முன்னால் பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 அடி பாதை. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க சைடு, இந்த சைடு பாதை வந்து 18 அடி பாதையில் இந்த வீடை அவங்க வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. மேலே கீழே அப்படின்ட்டு உங்களுக்கு ரெண்டு ஸ்டெப்பில் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ என்ட்ரன்ஸ் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் அண்டு சின்னதாக ஒரு கார்டன் வைக்கிறதுக்கு அவங்க செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த வீடை மூணு பக்கம் சுற்றி வந்துடலாம், ஒரு பக்கம் வந்து அடைச்சிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் எல்லாமே நல்ல ஹை ஸ்டாண்டர்டு மெட்டீரியல்ஸ் தான் போட்டிருக்காங்க. கதவு, ஜன்னல், நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு தேக்கு தான், தேக்கு மரத்தில் தான் அமைச்சிருக்காங்க. இந்த வீடியோ நம்ம எடுக்க டைமில் பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லாததுனால உங்களுக்கு நான் அப்படியே நேச்சுரலாக எடுத்திருக்கேன். ஸோ பாருங்கள், இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்ரூவல் ஹவுஸ், அதாவது வீட்டுக்கு அப்ரூவல் உண்டு. உங்களுக்கு லோன் தேவை அப்படின்னாச்சுன்னா நீங்கள் லோன் வசதியும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹால்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன்லேயே வந்து உங்களுக்கு செல்ஃப் எல்லாம் வச்சு தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கிச்சன்லேருந்து நம்ம வெளியே வந்துடலாம். வெளியே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வெளியிலையும் ஒரு, அதாவது முன்னால் 24 அடி பாதையில் அமைஞ்சிருக்குது. சைடு ஒரு கேட்டு, இந்த கேட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 18 அடி பாதையில் அமைஞ்சிருக்குது. ஸோ ரெண்டு பக்கம் பாதையோடு தான் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா தான் கிச்சன் தாண்டினோடனே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பெட்ரூம். ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16ங்கிற முறையில் பெரிய பெட்ரூமாக தான் கொடுத்துருக்காங்க. இதிலே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம், அதாவது ரெண்டு பெட்ரூம் நம்ம வீட்டுக்கு இருக்குது. ரெண்டு பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அண்ட் செல்ஃப் எல்லாமே கம்ப்ளீட்டட் தான். ஸோ பாத்ரூம்குள்ளே பார்க்குறீங்க எல்லாமே வந்துட்டு நியூ டிசைன் டைல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்க்குறீங்க, இது ஃபஸ்ட்டு பெட்ரூமுடைய பாத்ரூம் தோட்டத்தை நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நம்ம படியேறி மேலே போகலாம். மேலே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு ஹாலு, ஒரு பால்கனி, ஒரு சிட் அவுட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு மேல் தளத்தில் உள்ள பெட்ரூம், செகண்ட் பெட்ரூம் பார்க்குறீங்க. இதுவும் வந்து உங்களுக்கு 10க்கு 16 அப்படிங்கிற முறையில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் செல்ஃப் எல்லாமே கம்ப்ளீட்டட் தான். இதே போல் உங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்னாலும் நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணால் போதும். நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸோடைய சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு சிறந்த முறையில் பிளான்கள் அமைத்து தரமாக நம்பர் அண்ட் குவாலிட்டியாக உங்களுக்கு வீடு கட்டி தருவோம். ஸோ பாருங்கள், இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ரெண்டாவது பெட்ரூம். ரெண்டாவது பெட்ரூமில் பாத்ரூம் பார்க்குறீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மரங்கள் எல்லாமே கதவு, ஜன்னல், நிலை எல்லாமே தேக்கில் தான் அமைச்சிருக்காங்க. இது நீங்கள் பால்கனி பார்க்குறீங்க. உங்களுக்கு நல்லா ஒரு 10-15 பேர் சேரை போட்டு உட்காந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தான் பால்கனியும் அவங்க செட் பண்ணியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பட்ஜெட் வீடு. பட்ஜெட் வீடுன்னு சொன்னதால என்ன ரேட்டு கேட்டிருக்காங்கன்னா 58 லட்ச ரூபா. இந்த வீட்டுக்கு அவங்க செல்லர் கேட்கக்கூடிய ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 58 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், மேலேயே உங்களுக்கு தர ஓடெல்லாம் போட்டு சின்டாக்ஸ் எல்லாம் வச்சு எல்லாமே கம்ப்ளீட்டட் தான். நீங்கள் சாவி வாங்கணும், உள்ள குடியேறணும் தான் பாக்கி. பாக்கி எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணி ரெடி பொசிஷனில் நிற்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான புத்தம் புதிய வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர், எஸ்டேட் தேடுவோருக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.